Hi all, எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் இது ஒரு ஃபுல் டே vlog. இது வந்து குட் மார்னிங் தான் சொல்லணும், பட் குட் ஈவினிங் சொல்கிறேன். ஏன்னா வந்து vlog வந்து ஈவினிங்கில் தான் நான் அப்லோட் பண்ணுறதுனால. ஸோ இந்த வருஷத்துக்கு காய்ச்ச கொய்யா பழத்தில் ஃபஸ்ட்டு எடுத்தது இதுதான். ஸோ நேத்தியே பறிச்சாச்சு, பழமாக இருந்துச்சு. ஒரு சிலதை மட்டும் அணில் கடிச்சிடுச்சு. ஸோ நேத்தியே பறிச்சதுனால இலையெல்லாம் வாடி போயிருக்கு. ஷர்விக் வந்து இதில் இன்னும் கொஞ்சம் காயாக இருக்கும் போது மிளகாத்தூள் உப்பு வச்சு கொடுத்தோம்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நாங்கள் பார்க்கும் போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது ரொம்ப காயாக தெரிஞ்சுது, அதனால் பறிக்காமல் விட்டாச்சு. இப்போ நல்லாவே கலர் வந்துடுச்சு. ஷர்விக்கு இன்றைக்கி என்ன லஞ்ச் கொடுக்க போகிறேன் அப்படின்னா சப்பாத்தி தான். சப்பாத்தி எப்பொழுதும் போல் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பூ டிசைனில் கட் பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னு இந்த மோல்டு வச்சு நம்ம ஆல்ரெடி பண்ணி நம்ம வீடியோ போட்டிருக்கோம் ஒரு டூ இயர் பேக். அது வந்து பூரி பண்ணேன், இது வந்து இன்னைக்கு சப்பாத்தி பண்ண போகிறோம். அவள் வந்து ஒரு பூரி அடிக்டாக இருந்தா ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி. அப் இப்போல்லாம் கேட்டால் பூரியே பிடிக்க மாட்டேங்குது, ஒன்லி சப்பாத்தி சைடு வந்துட்டா. ஸோ அவள் தான் வந்து இந்த பூ டிசைனில் கேட்டிருந்தா. இதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணணும். நான் வீடியோக்காக இது மாதிரி வச்சு எடுத்தேன். அடுத்து நான் கண்டினியூ பண்ணி காமிப்பேன் பாருங்கள். இதில் வந்து சைஸ் வந்து நிறையா இருக்கும், சின்னது பெருசு, இதை விட பெருசு ஒன்று இருக்குது, இதுக்கு அடுத்து ஒரு சின்னது, இன்னொரு சின்னது, இது மாதிரி நாலு அஞ்சு இருக்கும். ஆனால் ஸோ ஒன்று மிஸ் ஆகிட்டு நாலு தான் இப்போதைக்கு இருக்குது. மீதியெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. இது ஒரு ஓரளவுக்கு மீடியம் சைஸாக இருக்குது. ஸோ அதனால் இதுவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு யூஸ் பண்ணிட்டேன். நம்ம வந்து எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அது அப்படியே பேப்பர் மாதிரி வந்துடும். ஸோ நமக்கு வந்து வெரைட்டியாக வேணும் அப்படின்லாம் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இதை ட்ரை பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மாடல் வச்சே சாப்பிட்ற ஆள் வந்து ஷர்வி தான். தோசையே வந்து யானை தோசை வேணும், கப்பல் தோசை வேணும், மீன் தோசை வேணும், அந்த மாதிரி அவளுக்கு பசியே இல்லைனாலும் அந்த மாதிரி பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட்ருவா. ஸோ அது வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி குழந்தைங்க வந்து மாடல் மாடலாக வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீஷோலேயே நிறைய அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னா சொல்லுங்கள், லிங்க் வந்து கமெண்டில் வந்து பின் பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து நல்ல தோசை சூடானதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்க வேண்டியதான். வழக்கம் போல் எப்பொழுதும் நம்ம சப்பாத்தி பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி. அதுக்கப்புறம் தான் நான் எப்பயுமே ஆயில் விடுவேன். ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கமுமே திருப்பி போட்டுட்டு அடுத்த ஆயில் விட்டோம்னா நல்லா உப்பி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது உப்பி வர்றதுக்கு அதுக்கும் பூ மாதிரியே இருக்குது. அதுவும் அந்த குட்டி வந்து இன்னும் சூப்பராக உப்பி வரும். இது வந்து ரேஷனில் அரைச்ச மாவு தான் சூப்பராக வருது. இதுவே நாங்கள் ஆஷிர்வாத் அதை மாதிரி வாங்கிட்டு வந்துடலாம். இப்போ இடையில யூஸ் பண்ணிட்டு வந்தோம், எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. பட் இதுனா நமக்கே தெரியுது இது கோதுமை மாவு தான் அப்படின்னு. எந்த விதமான எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ யாராவது கோதுமையாக டேரெக்டாக வாங்கி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதான் பெஸ்ட்டுன்னு நான் நினைப்பேன். சைடிஸ் பார்த்தீங்கன்னா ஷர்விக்கு வந்து கதம்ப சட்னின்னு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஷர்விக்கு அதான் பிடிக்கும்னு. ஸோ வந்து அதுதான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். நல்லா சாஃப்டாக இருந்தது சப்பாத்தி. வார்ம் வாட்டராக ஆட் பண்ணி மாவு பிணைஞ்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதே மாவில் வந்து பூரி செஞ்சோம்னா சுத்தமாக நல்லா இல்லை. ஸோ நான் வந்து லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். வழக்கம் போல் வந்து கொஞ்சமாக நல்லா கடலை ஒரே ஒரு டேட்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். கொஞ்சமாக வந்து சத்து மாவு கஞ்சும் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா பொரி உருண்டை. ஸோ நிறைய பேருக்கு நம்மளோட சின்ன வயசு ஒரு மெமரிஸ் இப்பயுமே எல்லாருக்குமே தெரியும், எல்லா இடத்துலையுமே இருக்குது.
இது வந்து இந்த பாக்ஸ் பற்றி சொல்லி ஆகணும். இது வந்து ஷர்வி ஸ்கூலில் வந்து ஷர்விக்கு கிஃப்டாக கொடுத்தது. இப் இப்போ ரீசெண்டாக வந்து ஃபயர்லெஸ் குக்கிங் அப்படின்னு ஒரு காம்படிஷன் நடந்துச்சு. ஸோ அதில் வந்து ஷர்விக்கு கொடுத்தாங்க. இது வந்து நான் அவளோட மெடலையும் சேர்த்து நான் நெக்ஸ்ட் விலாகில் வந்து அதை ஆட் பண்ணுறேன். அதுக்கு கிடைச்ச கிஃப்ட் தான் ஷர்விக்கு. இது என்ன கருவேப்பிலை மரத்தோட கிடைக்கே அப்படின்னு பார்க்காதீங்க. கருவேப்பிலை வச்சு இன்னைக்கு hair pack பண்ணலாம். ஏன்னா எனக்கு ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுது. ஏன்னு தெரியலன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து ஹேர் அந்த அளவுக்கு கண்டுக்கிறதே இல்லை. நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தோம்னா கூட நடக்கும். ஸோ ரீசெண்டாக ஒரு டூ த்ரீ மந்த்ஸாக நான் வந்து எந்த ஹேர் பேக்குமே எடுத்துக்கல. ஸோ இனி கொஞ்சம் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணோம்னா ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுது, இப்படியே போயிட்டு இருந்தால் அவ்வளோதான் அப்படின்னு நானே வந்து hair pack ready பண்ணேன். அம்மா தான் வந்து கருவேப்பிலை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இது வந்து அதில் விதை இருந்துச்சு. ஸோ அதுவுமே பரவாயில்லன்னு சொல்லி சேர்த்துக்கிட்டேன். நிறையவே இருந்துச்சு. நமக்கே என்னைக்காவது தானே புத்தி வரும். ஸோ இன்னைக்கு ஒரு கருவேப்பிலை ஜூஸும் குடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இந்த ஒர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா நான் ஷர்வியை ஸ்கூல் விட்டுட்டு அனுப்பி விட்டுட்டு தான் நான் வந்து ரெடி பண்ண முடியும். ஸோ இந்த ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்கு வந்து நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். ப்ளஸ் வந்து ஜீரகம் கொஞ்சம் போட்டுப்பேன், நம்ம தயிர் சேர்த்துப்பேன். இது வந்து நான் ஒரு நெல்லிக்காய் ஜூஸில் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கருவேப்பிலை கம்மியாக ஒரு கொத்து மட்டும் அதில் சேர்த்துருப்பேன். இது கருவேப்பிலை ஜூஸில் வந்து நெல்லிக்காய் மட்டும் ஒரு கொத்து ஒரே ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் அதோட சேஞ்ச். பட் டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். இது வந்து நிறைய வாட்டர் ஆட் பண்ணி நம்ம குடிச்சோம்னா கூட ரொம்ப ரொம்ப நல்லது. டெய்லி வந்து தண்ணி குடிக்கணும்னு சொல்கிறாங்களே நிறையா. அப்போ வந்து தண்ணி மட்டுமே என்னால் குடிக்க முடியாது, எனக்கு பிடிக்காது அப்படின்லாம் இருக்கீங்க அப்படின்னா இது மாதிரி ஏதாவது ஜூஸ் வெரைட்டிஸ் வந்து நல்லா திக்காக இல்லாமல் தண்ணியாக சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ஃபுல் கிளாஸுமே நான் தான் குடிக்க போகிறேன். ஸோ ஹேர் பேக்கும் போட்டுட்டு இதுவும் பண்ண ஏதாவது ஒரு சில சேஞ்சஸ் நடந்து நம்ம ஹேர் க்ரோத் ஆகிடாதா அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது லைட்டாக வந்து ஒரு மாதிரி துவப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா கருவேப்பிலை அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு இல்லையா, எதுவுமே குக் பண்ணல நம்ம, அதனால அதுக்கு அடுத்தடுத்து தெரியாது. ஸோ இதில் நம்ம தயிர்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ இதில் லெமன்லாம் சேர்த்துக்கிட்டா ஓகே. பட் நம்ம வந்து கருவேப்பிலை ஜூஸாக குடிக்கிறதுனால நான் கொஞ்சம் இது மாதிரி மட்டுமே எடுத்துக்கிட்டேன். ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருந்தேன். எனக்கு ஒரு கிளாஸ், ரோஷினிக்கு அம்மாவுக்கு அவங்களுக்குலாம் குட்டி குட்டி கிளாஸில் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருந்தேன். ஸோ கே பேக்குக்காக நான் வந்து கருவேப்பிலை ரெடி பண்ணிட்டேன். இது வந்து மிக்சியில் ஓடவே மாட்டேன்ட்டு சின்ன வயசுலலாம் கருவேப்பிலை பேக் பண்ணும்போது அம்மா அம்மியில் அரைச்சி தான் சேர்த்து விடுவாங்க தலைக்கு. ஸோ அப்போ வந்து நல்லா பேஸ்ட் ஆகிடும். இவ்வளோ தண்ணி சேர்க்கணுமே அவசியமே இல்லை, நான் தெளித்து அரைச்சாலே போதும். ஆனால் நம்ம மிக்சியில் அரைக்கிறோம் இல்லையா, அதனால தண்ணி சேர்க்க வேண்டியதாயிட்டு. அப்படி சேர்க்கும் போது நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக ஆகுதே தவிர ரொம்ப இதாக மாட்டேன்றது. அதுவே எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சு, என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ இது சரிப்பட்டு வராது, ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு மசிஞ்சோடனே நான் ஃபில்டர் பண்ணிட்டேன். எப்படியும் இதில் ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருப்பேன். ஸோ நமக்கு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு இது கிடச்சிது. நமக்கு அது வந்து நம்ம தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது நம்ம ஃபுல்லாக புழிஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சக்கை மாதிரி நமக்கு கிடச்சிரும். ஸோ பேக்காக என்னால் போட்டுக்க முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து அது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வெயிலில் இந்த குட்டி குட்டியாக மருதாணி மாதிரி காய வச்சுட்டு ஆயிலில் போட்டுக்கலாம்.
ஸோ நான் வந்து ஹேரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வகுடு எடுப்போம்ல, அது மாதிரி வந்து ரூட்டில் மட்டும் நம்ம அப்ளை பண்ணணும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ என்னோடய ஹேர் வந்து நிறைய விஷயங்களால் டேமேஜ் ஆகிருக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து சின்ன வயசுலலாம் ஹேர் நிறையா தான் இருக்கும். இப்போ தானே வந்து நமக்கு கொட்டுது அப்படிங்கிறதுனால நம்ம சைடு தான் அது மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி நான் வந்து மாற்றிட்டு இருக்கேன். நம்மளோட ஃபுட் எல்லாமுமே மாற்றணும். ஸோ பெருசாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மாற்றிக்கலாமே அப்படின்னு சொல்லி மாற்றிட்டு இருக்கோம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நம்ம இதை வெயிட் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நல்லா ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. நம்ம வந்து ஒரு இல்லத்தரசி நிரூபிக்கிற இடம் இதுதான். ஏன்னா வந்து லெஃப்ட் ஆன ஒன்று இட்லி, பாதி சப்பாத்தி, ஒரு தோசை, இதே சேம் பிளேட் தான் ரோஷினியோடதுலையும் இருக்கும். ஸோ இதுதான் இன்றைக்கி எங்களோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். இதை சாப்பிட்டுட்டு நான் வந்து ஷாப்புக்கு வந்துட்டேன். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து கொஞ்சம் கடைக்கு எடுத்துகிட்டு போகிற திங்ஸ்லாம் இருந்துச்சு. அதை அப்படியே ஆனந்தம் கட்டப்பையில் தூக்கி போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ வந்துட்டு வந்து வழக்கம் போல் வந்து ஒரு விள சாமி கும்பிட்டுட்டு விளக்கேற்றி வச்சாச்சு. ஸோ உங்களில் நிறைய பேருக்கு தெரியும் நான் வந்து பார்லர் வச்சுருக்கேன்னு. ஒரு சில பேருக்கு தெரியாது. எனக்கே வந்து பார்லர் வந்து ஃபுல் டூர் போடணுன்னு ஒரு இது இருக்குது. ஏன்னா நமக்கு எப்பயுமே நம்மளுடைய அந்த இடம் மெமரிஸ் நம்ம யூடியூப்பில் போட்டு வச்சோன்னா நம்ம வந்து அடுத்து வேறு கடையோ எது மாற்றினாலும் சரி, நமக்கு வந்து இந்த இடம் நமக்கு எப்பயுமே மெமரபுளாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் ஸோ நல்லா வந்து அந்த பக்தி அந்த சாம்பிராணி எல்லாம் போட்டதுக்கப்புறம் ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப் வரும். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு இன்றைக்கி ஷாப் ஃபுல்லாக. நான் இது வந்து நார்மல் நீடில் பண்ண ஆரி ஒர்க் தான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன், ஹேண்ட் மட்டும். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான் வந்து என்னோட பர்த்டேக்குள்ள ப்ளவுஸு. ஸோ ரிவீல் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். பட் எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ வீட்டுக்கு வந்தால் அம்மாவும் அப்பாவும் வெளில போயிட்டு வந்தாங்க. கும்பகோணம் போயிட்டு வந்தால் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி என்ன டீ ரோஷினி டீ கேட்டாங்க. நாங்கள் கொடுத்ததான் வந்து பலூன் பரோட்டா. ஸோ ஓகே, ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டோம். நல்லா சூடாக இருந்துச்சு. ஸோ அதுதான் இன்றைக்கி எங்களுடைய லஞ்ச். ஸோ எப்படி தான் இந்த டேஸ்ட்டில் வந்து பண்ணுறாங்களோ தெரியல. இது அங்கே அங்கேயே சூடாக சாப்பிட்டோம்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு வீட்லேயாச்சும் கிடச்சிது அப்படின்னு சொல்லி நாங்கள் சாப்பிட்டுட்டோம். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு பழக்கப்படுத்தி விட்டது என்னோடய ஹஸ்பண்ட் தான். ஸோ நாங்கள் இப்போல்லாம் வந்து அடிக்கடி வந்து இது கும்பகோணம் போனாலே எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் நாங்கள் இந்த சைடு ஆப்ஷனுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு ஷர்வி வந்தாச்சு. ஷர்வி வந்தோடனே என்னென்னா வயலில் வந்து தண்ணி ஓடுது அப்படின்னு சொன்னதும் போதும் கிளம்பிட்ட அப்பாவோட நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அம்மா அங்கே இருந்தாங்க. ஸோ நான் தலையெல்லாம் குளிப்பாட்டி அனுப்பி விடுறேன்டி, நானும் வரதான் போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. வேணும்னே வந்து நீ வா, அதாவது என்னை வெறுப்பேற்றி பார்க்குற, நீ வா வா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே போயிட்டு ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா அவளோட ஃப்ரெண்டு மீன் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி இதை எடுத்துகிட்டு வந்தா. ரிட்டர்ன் கொண்டு வாய்க்காலில் போடுங்க அப்படின்னு சொல்லி அவளை அனுப்பி விட்டாச்சு. ஸோ இந்த ஃபிஷ்ஷை பார்க்க பாவமாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது. பட் அவங்க ஃபேமிலியோடய சேர்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இந்த தண்ணியில் வந்து இது இறந்துடும் இல்லையா, அதனால இதுலேயே அது பிடிச்சி ரொம்ப நேரம் ஆகுது போல், ரொம்ப சோர்ந்து தான் போயிடுச்சு. ஸோ ஓகே, இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.